அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? மனித கடத்தலுக்கு எதிராக அதிரடி நடவடிக்கை எடுத்த குவைத்தின் உள்துறை அமைச்சர் kuwait வரும் வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கை. kuwait முழுவதிலும் உள்ள ஆட்சேர்ப்பு அலுவலகத்தில் அதிரடி ரைடு, பலர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். முக்கிய வீடியோ வெளியாகியுள்ளது. அடுத்து kuwait வரும் தொழிலாளர்கள் அக்ரிமெண்ட் பேப்பரோட kuwait வரவும். அடுத்து குவைத்திலிருந்து அனுப்பப்படும் தினார் அதிகரித்துள்ளது, மத்திய வங்கியின் புள்ளி விவரம். அடுத்து குளிர்காலம் ஆரம்பம், வானிலை ஆய்வு மையத்தின் முக்கிய அப்டேட். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் இந்த ஆண்டு அதிக அளவில் ஊருக்கு பணம் அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக பிலிப்பீன்ஸ் தொழிலாளர்கள் 2024ஆம் ஆண்டை கம்பேர் பண்ணும்போது இந்த 2025ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து இதுவரை பார்த்தீங்கன்னா சுமார் 453 மில்லியன் US டாலருக்கு நிகரான தினாரை பிலிப்பீன்ஸ் நாட்டு தொழிலாளர்கள் மட்டும் அனுப்பியதாக மத்திய வங்கி வெளியிட்டுள்ள புள்ளி விவரத்தில் குறிப்பிட்டுள்ளது. Not only in குவைத்துங்க, GCC நாடுகளான Saudi Arabia, United Arab Emirates, Oman, Qatar, Bahrain ஆகிய நாடுகளிலிருந்தும் இந்த ஆண்டு அதிகப்படியான பண பரிமாற்றம் செய்யப்பட்டதாக புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. அதுபோல நேற்று நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாரு. ப்ரோ, நான் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன், என்னோட சேலரி பார்த்தீங்கன்னா 200 kuwait தினார் மட்டும்தான். 8 ஹவர்ஸ் டியூட்டிக்கு பிறகு, அதாவது அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக வந்து என் கம்பெனிக்கு தெரியாமல் ஒரு ஜாப் பண்ணுறேன். அதில் எனக்கு வந்து 150 kuwait தினார் கிடைக்குது. என் சம்பளத்தை மீறி நான் மாதம் மாதம் ஊருக்கு பணம் அனுப்பினால் பிரச்சனை வருமானு கேட்டிருக்காரு. நிச்சயம் வர வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா அதிகமான தினாரை நீங்கள் மாதம் மாதம் ஊருக்கு அனுப்பும்போது உங்களின் கணக்கை பார்த்தீங்கன்னா குவைத்துடைய மத்திய வங்கி கண்காணிக்கும். அதன் பிறகு உங்களுக்கு வார்னிங் மெசேஜ் அல்லது வார்னிங் கால் பண்ணி அதற்கான விளக்கத்தை தருமாறு நீங்கள் வந்து அக்கௌண்ட் வைத்திருக்கும் பேங்க்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. உங்களுடைய பதில் ஏற்புடையதாக இருந்தால் மாஃபி முஷ்கில, உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதனால் ஊருக்கு பணம் அனுப்பும்போது இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக கரெக்டாக இருங்க. அடுத்த தகவல், குவைத்தில் இந்த ஆண்டு முழுமையான குளிர்காலம் சற்று தாமதமாக ஏற்படும் என வானிலை ஆய்வாளர் இசால் ரமதான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்கள். அதாவது டிசம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகுதான் முழுமையான குளிர்காலம் குவைத்தில் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது என குறிப்பிட்டுள்ளார்கள். குவைத்தின் வானிலையானது பகல் நேரத்தில் அதிகபட்சம் 28 டிகிரி செல்சியஸாகவும் இரவில் 20 டிகிரி செல்சியஸாகவும் உள்ளது. டிசம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகுதான் முழுமையான குளிர்காலம் தொடங்கப்பட உள்ளதாக த மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. நம்ம ஆளுங்க இப்போவே குளிர் ஆடைகள், இன்னர், ஷாக்ஸ், கிளவுஸ் என அனைத்தையும் வாங்கி வச்சுக்கோங்க. அதுபோல் இப்போ கிளைமேட் சேஞ்ச் உள்ள காரணத்தினால் சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஜலதோஷம், ஃபீவரு, சைனஸ் போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. அதனால் உங்களின் உடல்நலத்தை அக்கறை கொள்ளவும். அதுபோல் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு குவைத்தில் வந்து எந்த கிளைமேட் ரொம்ப பிடிக்கும்? வாஜித் ஹாரா, ருத்துபாவா அல்லது குளிர்காலமா? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவலுங்க. குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டரோட உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அலி யூசுப் சபா அவர்களின் அதிரடியான உத்தரவின்படி குடியிருப்பு அனுமதிகள் மற்றும் விசாக்கள் தொடர்பான மீறல்கள் தடுப்பதற்கான தொடர்ச்சியான முயற்சிகளில் ஒரு பகுதியாக பொது குற்றப்புலனாய்வுத்துறை ருமதியா குடியிருப்பு பகுதியில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த வீட்டு பணியாளர் ஆட்சேர்ப்பு அலுவலகத்தில் பணிபுரிந்த அனைவரையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்களா, இதுதாங்க அந்த மினிஸ்டர் ஆஃப் இந்தியா தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் இந்த வீடியோ வெளியிட்டுள்ளது. இந்த ஆட்சேர்ப்பு அலுவலகத்தில் என்ன செய்வாங்கன்னா, ஒரு அரபிக்கிட்ட 50 முதல் 100 kuwait தினார் வரை பணம் கொடுத்து ஹவுஸ்மேட் விசா வாங்கி வச்சுக்கிட்டு அதன் பிறகு அந்த விசா ஊருக்கு அனுப்பி பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங் இப்படி அனைத்து வேலையும் முடித்துவிட்டு அந்த ஹவுஸ்மேட், அதாவது வீட்டு பணிப்பெண் kuwait வந்த பிறகு வேறொரு குவைத்தியிடம் 1200 kuwait தினார் முதல் 1300 kuwait தினார் வரை பணம் பெற்றுக்கொண்டு அந்த வீட்டு பணிப்பெண்ணை வேறு வீட்டுக்கு மாற்றிடுவாங்க.
இது பார்த்தீங்கன்னா குவைத்துடைய ரூல்ஸ் படி சட்டப்படி குற்றமாகும். எந்த அரபி விசா தரணும் அந்த வீட்டுக்கு தான் நீங்கள் போகணும். இதுதான் குவைத்துடைய ரூல்ஸு. இப்போ இந்த ஃபோர்ஜரி வேலையில் ஈடுபட்ட அனைவரையும் இந்த மினிஸ்டர் ஆஃப் இன்டீரியர் தட்டி தூக்கியிருக்கு. ஏன்னா இது போன்ற மனித கடத்தல் செயல்களை kuwait வன்மையாக கண்டிப்பதாக துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அலி சூல் சபா அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்கள். அதனால குவைத்திலிருந்து ஒர்க் விசா வந்தால் அந்த கம்பெனி விசாவோ அல்லது வீட்டு தொழிலாளர் விசாவோ முதல்ல விசாரிங்க. உங்கள் ஸ்பான்சர் எப்படிப்பட்டவர், அக்ரிமெண்ட் பேப்பரில் வந்து சைன் பண்ணுவாரா, கரெக்டான பாதுகாப்பு நமக்கு கிடைக்குமான்னு ஃபுல்லாக தெரிஞ்ச பிறகு குவைத்துக்கு வாங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் குவைத்தில் நடக்குது. அதனால் kuwait வரும் தொழிலாளர்கள் அனைவரும் அக்ரிமெண்ட் பேப்பரோட குவைத்துக்கு வந்தால் மட்டுமே உங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாரெல்லாம் அக்ரிமெண்ட் பேப்பரோட kuwait வந்துள்ளீர்கள் என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் சேர்த்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 15,800 ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 33 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 19,500 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 48 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 13,800 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 29 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 15,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 45 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 12,800 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 25 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 48 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 52 kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 288 ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 989 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 40 தினார் 45 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 36 தினார் 721 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாம் அலைக்கும்.